ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி நேஷ்னல் ஹைவே, அதாவது 4 வே, அதுக்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு அந்த ரயில்வே லைன் வந்து கிராஸ் ஆகுது. அந்த ரயில்வே கேட்லேருந்து சுமாராக, அதாவது ஹைவேஸ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் கல்வெட்டாங்குழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல பக்கத்தில் தான் இந்த 3 ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் நிலம், 4 பக்கமும் வேலி அமைத்து இருக்குதுங்க. ஒரு ஏக்கருடைய விலை 14 லட்சம், ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. உள்ள ஒரு ரூம் இருக்கிறத பார்க்கிங்க, நேரே தெரியுது பாருங்க, இதான் உள்ள உள்ள ரூமு. அதில் ஒரு இபி சர்வீஸ் இருக்குது. சுற்றிலுமாக வீடு, அதாவது இது வீட்டு மனை அமைக்கக்கூடிய ஒரு இடம். விவசாயத்துக்கு வேணா விவசாயத்துக்கு பயன்படுத்திடலாம். விலை வந்து உங்களுக்கு விவசாயத்துக்குள்ள விலை தான். ஆனால் இடம் உங்களுக்கு பத்திரப்பதிவில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லட்சம் வரைக்கும் கவர்மெண்ட்டு அரசாங்க மதிப்பை வந்து காணிக்குது. அதாவது வீட்டு மனை அமைக்கக்கூடிய இடத்துக்குரிய கண்டிஷனில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் மொத்தம் 3 ஏக்கர் தான். ஆனால் ஊரோடி இருக்குது, பக்கத்திலே கிராமம். கிராமம் இந்த நேரே பாருங்கள், அந்த வீடு தான், சுற்றிலுமாக வீடு தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வேணும்னு உண்டுமானால் வாங்கி தேவைக்கு, உங்கள் தேவைக்கு 2 ஏக்கர் கையில் வச்சுட்டு 1 ஏக்கர் கூட வந்து நமக்கு பிரித்து கூட கொடுக்கலாம். இந்த லோக்கல் இருக்கவங்களே வாங்கிடுவாங்க. ஆனால் இருக்குது வந்து சதுர மீட்டரில் இருக்குது, சதுரடியில். ஸோ அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அது வீட்டு மனை தான். ஏக்கருக்கு வந்து 2-2.5 லட்சம் வரைக்கும் வரலான்னு சொல்கிறாங்க. ஸோ 2 லட்சம் மினிமம் 2 லட்சம், அதுக்கு மேல் போகாது. ஸோ ஆனால் இடம் வந்து நல்ல ஒரு இடம், ஏன்னா ஊரோடி சேர்ந்து இருக்குது. நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணுறா இருந்தாலும் நல்ல ஒரு பாதுகாப்பு.
வீடே உள்ள கட்டிடலாம். தேவைக்கு வீட்டு மனை வந்து நாம் கொடுத்துடவும் செய்யலாம். அந்த அளவில் ஒரு இடம். ஒரு இபி சர்வீஸும் கூட இருக்குது. நாலு பக்கமும் நல்ல வேலி அமைச்சிருக்காங்க. சுற்றிலுமாக நல்ல வேலி. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான், வேறு எந்த ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ஈஸி பார்த்துடலாம். விலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. கண்டிப்பாக விலை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா பேசலாம். Thank you.